கேள்விப்பட்டதுண்டு, பார்க்க முடிவதில்லை, பார்த்ததில்லை. இதர நண்பர்களை கூட ஆங்காங்கே நான் சந்தித்துக் கொண்டதுண்டு. ஆனால் இளங்கோவை இடையிலே சந்திக்க வாய்ப்பில்லாமலே போய்விட்டது. அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணன் அர்ஜுனன் மூலமாக, பாண்டியன் மூலமாக நான் திருவா திருவண்ணாமலைக்கு வந்தபோது அந்த மேடையிலே அவர் திடீரென தோன்றி வழக்கம் போல கவிதை மழை பொழிந்து என்னை மிகவும் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து அவர் உரையாற்றியதை கண்டபோது என்னை அவர் தலைவர் என்று சொன்னதால் கூட நான் பெருமைப்படவில்லை. அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகளாய் இந்த மக்களை அமைப்பாக்குகிற பணியில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று அறிவித்தது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஏராளமான அரசு பணியாளர்கள் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் பெண்டு பிள்ளை உண்டு என்று முடங்கி கிடக்கிற போது, ஒதுங்கி நிற்கிற போது, பயந்து இப்படிப்பட்ட ஈடுபாடு இருந்தால் தொல்லை வந்துவிடும் என அஞ்சி விலகி நிற்கிற போது இந்த மக்களுக்காக தொண்டாற்றுவதற்கு எதையும் சந்திக்க தயார் என்கிற நிலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட நண்பர் இளங்கோ அவர்களை நான் மனமாற மெச்சுகிறேன், பாராட்டுகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை தாங்கி அவர் வழியிலே நாம் தொடர்ந்து நம்முடைய லட்சிய பயணத்தை நடத்திட வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த பணி செய்வதற்கு ஏராளமான தளபதிகள் தேவைப்படுகிறார்கள், களப்பணியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட களப்பணியாளர்களில் ஒருவராக இன்றைக்கு இளங்கோ இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நண்பர் மோகன் என்னிடத்திலே சொன்னார். பக்கத்திலே அமர்ந்து இளங்கோ உள்ளபடியே உங்களுக்கு உண்மையானவர், உறுதுணையானவர் என்று சொன்னார். எனக்கு இளங்கோவை மிக நன்றாகவே தெரியும். எதிலும் ஈடுபட்டால் அதை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்கிற வெறி உள்ளவர். இதுவரையில் அவர் பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் இதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இல்ல நிகழ்ச்சியை வெறும் இல்ல நிகழ்ச்சியாக மட்டும் நடத்திவிட்டு போகாமல் இதை ஒரு இயக்க நிகழ்ச்சியாகவே, பொதுக்கூட்ட நிகழ்ச்சியாகவே, ஒரு அரசியல் நிகழ்ச்சியாகவே நான் நடத்துகிறேன் என்று கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் இதை இன்றைக்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். நெருக்கடிகள் என்றால் பொருளாதார நெருக்கடி. ஒரு பொதுக்கூட்டம் போடுவதென்றால் இயக்கத் தோழர்கள் எவ்வளவு பாடுபடுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஒரு மேடை போடுவதென்றால் சாதாரணமானதல்ல. மேடை போட்டது மட்டுமில்லாமல் வருகிறவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாற வேண்டும், அவர்களை வரவேற்று உபசரிக்க வேண்டும் என்கிற பணியும் சுமையும் கூடுதலாய் இவை எல்லாம் மனமாற ஏற்றுக்கொண்டு, உளமாற ஏற்றுக்கொண்டு, மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இளங்கோ ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று எண்ணுகிற போது நான் அவரை உள்ளபடியே மீண்டும் பாராட்டுகிறேன். நண்பர் இளங்கோ இரண்டு அருமையான குழந்தை செல்வங்களை பெற்றிருக்கிறார். ஒரு குழந்தைக்கு நந்தினி என்று பெயர் சூட்டியிருக்கிறார். நான் எண்ணினேன், இது ஒரு இந்துத்துவ பெயராக இருக்குமோ அல்லது மாடர்ன் ஸ்டைல் என்று சொல்லுகிறார்களே அது மாதிரி ஒரு புதிய பெயராக அழைக்க வேண்டும் என்று சூட்டியிருப்பாரோ என்று எண்ணி பார்த்தபோது எனக்கு ஒன்று தோன்றியது. ஆண்மகனாய் பிறந்திருந்தால் நந்த